ஈரான் மீது சீனாவிடம் புகார் அளிப்போம், அமெரிக்கா அறிவிப்பு. ஈரான் மீது சீனாவிடம் அமெரிக்கா புகார் அளிக்கும் என்று வெள்ளை மாளிகை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவான் தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய அவர், மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஈரானின் ஆதரவு பெற்ற குழுக்கள் அமெரிக்க நிலைகள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றன. இது குறித்து சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திக்கும் போது அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் புகார் எழுப்புவார். ஈரான் மீது செல்வாக்கு செலுத்தும் நாடாக சீனா உள்ளது. மேலும் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போர் ஏற்பட்டால் அது சீனாவையும் பாதிக்கும். எனவே இது குறித்து பேசுவோம் என்று கூறியுள்ளார். ஈரான் மற்றும் சிரியாவில் சுமார் மூவாயிரத்து ஐநூறு அமெரிக்க துருப்புக்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. தற்போது காசா போரில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா முழு ஆதரவு வழங்கி வருவதால் அமெரிக்க நிலைகளை தாக்குவோம் என ஈரான் ஆதரவு போராளி குழுக்கள் அறிவித்தன. தொடர்ந்து நாற்பது தாக்குதல்கள் இதுவரை நடத்தப்பட்டுள்ளன. இதில் நாற்பத்தைந்து அமெரிக்க வீரர்கள் காயமடைந்துள்ளனர். மூளைக்காயம் உள்ளிட்ட படுகாயங்களை சிலர் சந்தித்துள்ளனர். திங்கட்கிழமை அமெரிக்கா நடத்திய பதிலடியால் சிரியாவில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இதனால் அங்குள்ள அமெரிக்க படைகளுக்கு மேலும் ஆபத்து அதிகரித்துள்ளது.